அபர்ணாவுக்கும் நிரஞ்சனுக்கும் இடையே விளையாட்டாய் தொடங்கிய கல்லூரி காதல் இன்று கல்யாணத்தில் முடிந்திருக்கிறது. திருமண மண்டபமே சந்தோஷத்தில் மூழ்கியிருக்க முகிலனுக்கு ஏனோ இதயமே பாரமாக இருந்தது. எதிரே மணமகள் அபர்ணா தேவதை போல் அலங்கரித்து நிரஞ்சனுக்கு பக்கத்தில் வெட்கத்தோடு அமர்ந்திருந்தாள். நிரஞ்சன் அவளை ஓரக்கண்ணால் பார்த்து புன்னகைத்தான். ஐயர் மந்திரம் ஓத நிரஞ்சன் அவள் கழுத்தில் தாலியை கட்டினான். கடைசி நொடி வரை ஏதாவது அதிசயம் நடந்து திருமணம் நின்றுவிடாதா என்ற ஏக்கத்தோடு அபர்ணாவையே பார்த்து கொண்டிருந்த முகிலனுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. அபர்ணா முதன் முதலில் நிரஞ்சனை காதலிக்கும் விஷயத்தை கூட முகிலனிடம்தான் தெரிவித்தாள். அதை கேட்ட முகிலனின் மனதில் வருத்தமும் ஏமாற்றமும் இருந்தாலும் பள்ளியில் படிக்கும் சிறுவன் என்பதால் அப்பொழுது அவனுக்கு அந்த ஏமாற்றத்திற்கான காரணம் புரியவில்லை. நிரஞ்சனை பார்க்கும் பொழுதெல்லாம் அவனுக்கு பொறாமையாக இருந்தது. தன்னுடைய இடத்தை இவன் எடுத்துக்கொண்டான் என்று நினைத்தான். ஆனால் அபர்ணாவின் சந்தோஷத்திற்கு முன் எதுவும் பெரிதில்லை என்று அமைதியாக இருந்துவிட்டான். முகிலன் அபர்ணாவை விட ஐந்து வயது சிறியவன். அவனும் அபர்ணாவும் ஒரே பள்ளியில்தான் படித்துக் கொண்டிருந்தார்கள். அவனுக்கு ஏழு வயது இருக்கும் பொழுது ஒரு நாள் ரோட்டை கடக்கையில் கார் வருவதை கவனிக்காமல் ஓட அவன் பின்னால் ரோட்டை கடப்பதற்காக நின்று கொண்டிருந்த அபர்ணா வேகமாக ஓடிச் சென்று அவன் கைகளை பிடித்திழுத்து காப்பாற்றினாள். அன்று சேர்ந்த இருவரது கைகள் அபர்ணா நிரஞ்சனை பார்க்கும் வரை விடவே இல்லை. எங்கு சென்றாலும் ஒன்றாகவே செல்வார்கள். இவர்களால் அபர்ணாவின் தந்தையும் முகிலனின் தந்தையும் நெருங்கிய நண்பர்களானார்கள். இருவரும் தாயில்லாத குழந்தைகள் என்பதால் ஒருவருக்கு ஒருவர் அனுசரணையாக இருந்து குழந்தைகளை வளர்த்தார்கள். அபர்ணாவும் படிப்பை முடித்துவிட்டு ஒரு நல்ல கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தாள். நிரஞ்சனும் அபர்ணாவும் ஒரே வகுப்பு என்றாலும் அபர்ணா வேலைக்கு சேர்ந்த ஓராண்டுக்கு பிறகே நிரஞ்சன் கல்லூரி படிப்பை முடித்தான். அதன் பிறகும் இரண்டு ஆண்டுகள் அவனுக்கு வேலை கிடைக்காமல் ஊர் சுற்றி கொண்டிருந்தான். கல்லூரியில் படிக்கும் பொழுதே நிரஞ்சன் படிப்பில் கவனம் செலுத்தாமல் நண்பர்களோடு அரட்டை அடித்துக் கொண்டு ஊர் சுற்றி கொண்டிருந்ததால் அபர்ணாவுக்கும் நிரஞ்சனுக்கும் இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டது. ஆனால் அப்பொழுது அபர்ணாவுக்கு அது பெரிதாக தெரியவில்லை. போக போக எல்லாம் சரியாகிவிடும் என்று நினைத்தாள். கல்லூரி முடித்த பின்பும் அவனுடைய நண்பர்கள் அனைவரும் வேலைக்கு செல்ல தனக்கென்று ஒரு வேலையை தேடிக்கொள்ளாமல் அவர்கள் வேலையிலிருந்து வந்த பின் அவர்களோடு ஊர் சுற்றுவதை வழக்கமாக வைத்திருந்தான். எப்படியோ ஒரு வழியாக அபர்ணாவின் வற்புறுத்தலால் அவள் சிபாரிசு செய்த கம்பெனியிலேயே சொற்ப வருமானத்தில் வேலைக்கு சேர்ந்தான். அந்த வேலையும் தலையெழுத்தே என்றுதான் பார்த்து கொண்டிருந்தான். அதே சமயம் அபர்ணா தன்னுடைய துறையில் மென்மேலும் வளர்ந்து கொண்டிருந்தாள். இவர்களுடைய காதல் அபர்ணாவின் தந்தைக்கு தெரியவர அவர் கடும் எதிர்ப்பை தெரிவித்தார். அபர்ணா தாயில்லாத குழந்தை என்பதால் அவளுடைய தந்தை அவளை செல்லமாக வளர்த்திருந்தார். அதனால்தான் அபர்ணா தன் விருப்பப்படியே ஒருவனை தேடிக்கொண்டாள் என்று ஆரம்பத்தில் இவர்கள் காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்.
அதுவும் இல்லாமல் தன் ஒரே அன்பு மகளை பொறுப்பில்லாத நிரஞ்சனுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டுமா என்று யோசித்தார். ஆனால் அபர்ணா தன் தந்தையிடம் பேசாமல் பட்டினி கிடந்து அவரை எப்படியோ ஒரு வழியாக சம்மதிக்க வைத்தாள். நிரஞ்சனுக்கு பெரிய வசதி இல்லை என்றாலும் மாதச் சம்பளமாக ஏதோ ஒரு வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். தன் ஒரே அன்பு மகளின் மனதை நோகடிக்க கூடாது என்று அபர்ணாவின் தந்தை இவர்கள் காதலுக்கு பச்சை கொடி காட்டினார். திருமணத்திற்கு பின்பும் முகிலனுக்கும் அபர்ணாவுக்கும் இடையே உள்ள நட்பு தொடர்ந்து கொண்டிருந்தது. தினமும் இரண்டு முறையாவது முகிலனிடம் போன் செய்து பேசிவிடுவாள். இல்லை என்றால் அவள் தலையை வெடித்து விடுவது போல் இருக்கும். இவளுக்கும் நிரஞ்சனுக்கும் இடையே நடக்கும் சிறு சண்டையை கூட ஒன்று விடாமல் அவனிடம் ஒப்பித்தால் மட்டுமே அன்றைய பொழுது அவளுக்கு நிறைவாக இருக்கும். ஆனால் முகிலன் அபர்ணாவை போல் மனதில் தோன்றுவதையெல்லாம் பேசுபவனில்லை. தான் அபர்ணாவை பற்றி கவலைப்படுவது போல் அவளும் தன்னை பற்றி கவலைப்படுவாள் என்று அவளுக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களை மட்டுமே பகிர்வான். நிரஞ்சன் இவர்களுடைய நட்பை பார்த்து வியந்து போனாலும் அந்த நட்பை தனக்கு சாதகமாகவே பயன்படுத்தி கொண்டான். அவனுக்கு பணம் தேவைப்படும் போதெல்லாம் அபர்ணாவுக்கு தெரியாமல் முகிலனிடம் வாங்கிக் கொள்வான். முகிலனும் அதை பற்றி பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டான். அவனை பொறுத்தவரை நிரஞ்சனுக்கு கொடுப்பது எல்லாம் அபர்ணாவை போய் சேரும் என்று ஒரு நம்பிக்கை. அதுவும் இல்லாமல் வேறு ஒரு காரணமும் இருந்தது. முகிலன் கல்லூரி இரண்டாம் ஆண்டு படிக்கும் பொழுது அவனுடைய தந்தை இறந்துவிட அவனுடைய பூர்வீக சொத்தை அடைவதற்காக அவனுடைய பெரியப்பாவும் அத்தையும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அந்த சொத்து அவனுடைய தாத்தாவின் சுய சம்பாத்தியம் என்பதால் அவர் முகிலனின் அப்பாவுக்கு கொடுத்ததில் எந்த தவறும் இல்லை என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. அந்த வழக்குக்கு பக்கபலமாக இருந்து முகிலனுக்கு அந்த சொத்தை போராடி வாங்கி கொடுத்தவர் அபர்ணாவின் தந்தைதான். அதனால் அபர்ணாவுக்கு மட்டுமல்லாமல் அவளுடைய தந்தைக்கு தான் செலுத்த வேண்டிய நன்றி கடனுக்காகவே நிரஞ்சன் பணம் கேட்கும் பொழுதெல்லாம் அவனுக்கு கொடுத்து உதவினான். அபர்ணாவுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்களாகிறது. அவளுக்கு ஒரு வயதில் பெண் குழந்தையும் உள்ளது. வெண்பா பிறப்பதற்கு ஒரு மாதத்திற்கு முன்பு வரை அபர்ணா வேலைக்கு சென்று கொண்டிருந்தாள். வெண்பா பிறந்த பிறகு தன்னை போல் தன் குழந்தையும் தாயில்லாமல் வளரக்கூடாது என்பதற்காக தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு முழு நேரமாக வெண்பாவை வளர்க்க துவங்கினாள். அபர்ணா வேலையை விட்ட பிறகு நிரஞ்சனால் தன்னுடைய வருமானத்தில் குடும்ப செலவை சமாளிக்க முடியாமல் தடுமாறினான். வெண்பாவுக்கு இரண்டு வயது இருக்கும் பொழுது அபர்ணாவின் தந்தை காலமானார். அதுவரை வாடகை வீட்டில் வசித்துக் கொண்டிருந்த அபர்ணாவும் நிரஞ்சனும் அவள் தந்தை அவளுக்காக விட்டுச் சென்ற வீட்டிற்கு குடிபெயர்ந்தார்கள். நாட்கள் வருடங்களாக ஓடியது. முகிலனுக்கு இன்றோடு முப்பது வயது பூர்த்தியாகிறது. ஒரு நிறுவனத்தின் மூன்று பங்குதாரர்களில் ஒருவனாக இருக்கிறான். அவனுடன் பழகும் பல பெண்களுக்கு அவன்தான் கனவுநாயகன். அதில் சில பேர் அவனிடம் நேரடியாகவே அவனை காதலிப்பதாகவும் அவனை திருமணம் செய்து கொள்ள விருப்பமுள்ளதாகவும் கூட தெரிவித்து விட்டார்கள். ஆனால் இன்று வரை அவன் மனம் யாரையும் நாடாமல் வேலையே கதி என்று இருந்தான்.
அபர்ணாவுக்கும் நிரஞ்சனுக்கும் திருமணமாகி இன்றோடு பத்தாண்டுகள் நிறைவு பெற்றது. தினமும் தன்னை தவறாமல் தொடர்பு கொள்ளும் அபர்ணா சற்று நாட்களாகவே அவனை தொடர்பு கொள்ளாததால் முகிலனே அவளுடைய திருமண நாளுக்காக பரிசை வாங்கிக் கொண்டு அவள் வீட்டிற்கு சென்றான். இவனை பார்த்தவுடன் வாசலில் விளையாடிக் கொண்டிருந்த வெண்பா ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். அம்மா, முகி வந்திருக்கான் என்று வெண்பா கத்திக்கொண்டே வீட்டிற்குள் ஓட அபர்ணா அரைக்கதவை தாழிட்டு கண்ணாடி முன் அமர்ந்து தன்னை அலங்காரம் செய்து கொள்ள ஆரம்பித்தாள். வெண்பா மறுபடியும் கதவை தட்டியபடியே கத்தினாள். அம்மா, முகி வந்திருக்காமா, வெளியே வாமா என்று கத்த உடனே அபர்ணா, வெண்பா, அவனை அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் என்று மகளை கண்டித்தபடியே நல்ல புடவையாக எடுத்து கட்டிக்கொண்டாள். அபர்ணா திட்டியதால் வெண்பா முகத்தை தொங்க போட்டுக் கொண்டு சோஃபாவில் வந்து அமர்ந்தாள். முகிலன் சிரித்தபடியே அவள் பக்கத்தில் அமர்ந்தபடி, வெண்பா குட்டி, நீ தாராளமா என்ன முகின்னு கூப்பிடலாம், நான் கோச்சுக்க மாட்டேன், சரியா என்று சிரித்துக்கொண்டே கூற வெண்பா அவன் பக்கம் திரும்பி, அம்மா முன்னையும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்தா என்ன தப்பு, நான் உன்னை முகின்னு கூப்பிடக்கூடாதா என்று கோபமாக கேட்க முகிலன், இல்லடா குட்டிமா, தாராளமா கூப்பிடலாம், நான் உனக்கு ஃபுல் ரைட்ஸ் தரேன், ஓகேவா என்று கன்னத்தை பிடித்து கிள்ளினான். அதற்குள் அபர்ணாவும் தன்னை அலங்கரித்துக் கொண்டு அரைக்கதவை திறந்தாள். முகிலன் அவளை பார்த்து வியந்து போனான். எப்படி அப்பு, கல்யாணத்தன்னைக்கு பார்த்த மாதிரியே இப்பவும் அப்படியே இருக்க, உன் இளமையோட ரகசியம் என்ன, கொஞ்சம் சொன்னா நாங்களும் மெயின்டைன் பண்ணுவோம்ல என்று சிரித்துக்கொண்டே கேட்க அபர்ணா சிரித்துக்கொண்டே, உனக்கு இப்பதான் என் ஞாபகம் வந்ததா, ஏதாவது நல்ல நாள்னா தான் வருவியா, மத்த நாள்லாம் வரணும்னு உனக்கு தோணாதா என்று செல்லமாக அவனை கண்டித்தாள். அது இல்ல அப்பு, ஆபீஸ்ல வேலை ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதுவும் இல்லாம இப்ப அந்த கம்பெனிக்கு நானும் ஒரு பார்ட்னர், அதனால இப்ப நேரத்துக்கு வீட்டுக்கே சரியா வர முடியறதில்ல, அதனாலதான் உனக்கு கால் பண்ண கூட முடியல, இருந்தாலும் உன் வெட்டிங் டேக்கு நான் கரெக்டா வந்துட்டேன் பாத்தியா என்று கூறிவிட்டு நிரஞ்சன் எங்க என்று கேட்க அபர்ணா சிரித்துக்கொண்டே, அவர் பிசினஸ் விஷயமா வெளியூருக்கு போயிருக்காரு முகி, வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும் என்றாள். அதற்கு முகிலன், ஓ அப்படியா, பிசினஸ் எப்படி போயிட்டு இருக்கு என்று கேட்க அபர்ணா சற்று தடுமாறியபடி, ஆ நல்லா போயிட்டு இருக்கு முகி, அவர் கூட எங்க உன்னை ரொம்ப நாளா காணோமேன்னு கேட்டாரு என்று கூறிவிட்டு சமையலறைக்குள் சென்று அவனுக்கு காப்பியை போட்டு எடுத்து வந்து நீட்டினாள். என்ன அப்பு, வெட்டிங் டேக்கு எதுவும் ஸ்பெஷலா கிடையாதா, வெறும் காப்பி மட்டும்தானா என்று முகிலன் சிரிக்க அபர்ணா உடனே, இல்ல முகி, நீ வருவேன்னு எனக்கு தெரியாது, அவரும் ஊர்ல இல்ல, அதான் எதுவும் பண்ணல, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, பத்து நிமிஷத்துல பண்ணித்தரேன் என்று சிரித்துக்கொண்டே கூறினாள். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், வெளியில போய் சாப்பிடலாமா என்று முகிலன் கேட்டவுடனே அபர்ணா பதில் சொல்வதற்குள் வெண்பா முந்திக் கொண்டாள். ஐயா ஜாலி, நான் போய் உடனே கிளம்புறேன் என்று கூறிவிட்டு எழுந்து ஓடினாள். மூவரும் சேர்ந்து ஹோட்டலுக்கு சென்று சாப்பிட்டார்கள். ஹோட்டலில் இருந்து கிளம்பும் பொழுது அபர்ணா, ஆ முகி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அவரோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பாத்துக்க ஆள் இல்ல, அதனால நானும் வெண்பாவும் அங்க போய் கொஞ்ச நாள் தங்கலான்னு இருக்கோம் என்று கூற உடனே முகிலன், அப்ப வெண்பாவோட படிப்பு என்று முடிப்பதற்குள் அபர்ணா, இந்த வருஷம் அவளை அங்க ஸ்கூல்ல சேர்த்துடலான் இருக்கேன், அவங்களை இங்க வர சொன்னா முடியாதுன்ட்டாங்க, வயசான காலத்துல அவங்களையும் கட்டாயப்படுத்த முடியாதுல்ல, அதான் அவங்க விருப்பப்படியே அவங்க கடைசி காலத்துல அங்கேயே இருக்கட்டும்னு முடிவு பண்ணியாச்சு, நம்ம பாத்துக்கிற மாதிரி வருமா சொல்லு, அதனாலதான் நானும் வெண்பாவும் அங்க போறோம் என்றாள். முகிலன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, சரி அப்பு, ஏதாவதுனா எனக்கு உடனே கால் பண்ணு, தயங்காத சரியா என்றான். ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நாள் வெண்பாவை அழைச்சிட்டு வீட்டுக்கு வா, வீட்டை ரெனோவேட் பண்ணதுக்கு அப்புறம் நீ வீட்டுக்கே வரல என்றான். அபர்ணாவும், சரி முகி, நீ எப்ப ஃப்ரீன்னு சொல்லு, வெண்பாவை கூட்டிட்டு வரேன் என்றாள். வர சாட்டர்டே நான் வீட்டுல தான் இருப்பேன், நீ வெண்பாவை அழைச்சிட்டு வா என்றவன் கூறியதும் அபர்ணாவும் சரி என்பது போல் தலையாட்டினாள். அவர்கள் இருவரையும் வீட்டில் இறக்கிவிட்டு முகிலன் தன் வீட்டிற்கு கிளம்பினான். அவன் கார் கிளம்பியவுடன் வெண்பா அபர்ணாவிடம், ஏம்மா முகிக்கிட்ட எதுவும் சொல்லல என்று கேட்க அபர்ணா உடனே, ஏற்கனவே அவன் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டான், இதுக்கு மேல அவனை தொந்தரவு பண்ண முடியாது வெண்பா, நீயும் எதுவும் சொல்லக்கூடாது புரியுதா என்று தன் மகளை மிரட்டி வீட்டிற்குள் அழைத்துச் சென்றாள். சனிக்கிழமையன்று அபர்ணா வெண்பாவை அழைத்துக் கொண்டு முகிலன் வீட்டிற்கு சென்றாள். பழைய வீடு என்பதற்கான அடையாளமே தெரியாத அளவிற்கு அழகாக மாற்றியிருந்தான். அதை பார்த்ததும் அபர்ணா ஆச்சரியத்துடன், என்னடா முகி, வீட்டை இடிச்சு கட்டின மாதிரி இருக்கு, ரெனோவேட் தானே பண்றேன்னு சொன்ன என்று ஆச்சரியத்துடன் கேட்க முகிலன், புதுசாலாம் கட்டலா பூ, பழைய வீட்டை தான் கம்ப்ளீட்டா ஸ்மார்ட் ஹோமா மாத்திருக்கேன் என்றான். வெண்பாவுக்கு வீட்டை பார்த்தவுடன் தலைக்கால் புரியாமல் இங்கும் அங்குமாய் ஓடி குதித்துக் கொண்டிருந்தாள். முகிலன் அபர்ணாவிடம், என்ன சாப்பிடுற, என்ன ஆர்டர் பண்ணட்டும் என்று கேட்டவுடன் அபர்ணா, என்னடா சமையலுக்கு ஒரு ஆள் அனுப்பியிருந்தேனே, அவங்கள வேலையை விட்டு துரத்திட்டியா என்று கோபமாக கேட்க அதற்கு முகிலன், நான் துரத்துனேனா, பாதி நாள் வேலைக்கே வரதில்ல, அப்படியே வந்தாலும் வெளியில இருந்து வாங்கி வைக்கிறாங்க, அதை நானே வாங்கிக்க மாட்டேனா, அதனாலதான் அவங்கள வர வேண்டாம்னு சொல்லிட்டேன் என்றான். உடனே அபர்ணா, அப்ப தினமும் ஹோட்டல்லையா சாப்பிடுற என்று ஆச்சரியத்துடன் கேட்க, என்ன பண்ண சொல்ற, இவங்களெல்லாம் நம்பி வீட்டை விட்டுட்டு போறதுக்கு பேசாம வெளியிலேயே சாப்பிட்டுக்கலாம் என்றான். அதற்கு அபர்ணா, இதுக்குதான் சீக்கிரமே ஒரு கல்யாணத்தை பண்ணுடாங்கிறேன், கேட்க மாட்டேங்கிற, உன் கம்பெனில ஒரு பொண்ணை கூடயா உனக்கு பிடிக்கல, ஒரு பொண்ணு கூடயா உன்ன லவ் பண்றேன்னு சொல்லல, நல்ல வாட்ட சாட்டமா அழகாதான் இருக்க, கை நிறைய சம்பாதிக்கிற, மாமனார் மாமியார் தொந்தரவு இல்ல, இதுக்கு மேல என்ன வேணும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு என்று அவள் பேசிக்கொண்டே போக முகிலன் பதில் ஏதும் சொல்லாமல் அவளையே அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான். கல்யாணம்னு சொன்னா வாயே திறக்க மாட்டியே என்று சிரித்துக்கொண்டே கூறிவிட்டு அபர்ணா எழுந்து வீட்டை சுற்றி பார்த்தாள். முகிலன் அவளுக்கு வீட்டை சுற்றி காட்டினான். இவன் ஒருவனுக்கு இவ்வளவு பெரிய வீடு தேவையில்லை. ஆனால் பூர்வீக சொத்தை விற்க மனமில்லாமல் அதை புதிதாக மாற்றி அமைத்திருந்தான். அங்கிருந்து கிளம்பும் போது அபர்ணா முகிலனிடம், முகி, வீட்டு சாவியை கொடு, வேற ஒரு ஆளை ரெடி பண்றேன், உனக்கு நைட்டு மட்டும் சமைச்சா போதும் தானே, வீட்டெல்லாம் கிளீன் பண்ணிட்டு நைட்டு மட்டும் சமைச்சு வைக்க ஆள் ஏற்பாடு பண்றேன் என்றாள். முகிலன் வேண்டாம் என்று எவ்வளவோ மறுத்தும் அவள் பிடிவாதமாய் அவனை சம்மதிக்க வைத்தாள். அவனும் வேறு வழி இல்லாமல் எப்பொழுதும் போல அவளுக்கு தலையாட்டினான். அங்கிருந்து கிளம்பும் போது அவனிடம் சாவியை கேட்க, இது என்ன அந்த காலத்து வீடு நினைச்சியா, ஸ்மார்ட் ஹோம் என்று கதவை எப்படி திறக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தான். சரி, நான் போறதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணிட்டு போறேன், நீ எப்ப வீட்டுல இருப்ப என்று அபர்ணா கேட்க, நான் எதுக்கு வீட்டுல இருக்கணும் அப்போ, நான் வீட்டுல இல்லாதப்ப தானே வரப்போறாங்க, நீயே பார்த்து ஒரு ஆள் ஏற்பாடு பண்ணு. ஒரு மாசம் தான் பாப்பேன், ஒழுங்கா வரலன்னா நிறுத்திடுவேன் அப்போ, இப்பவே சொல்லிட்டேன், அப்புறம் என்கிட்ட கோச்சுக்காத என்று கண்டிப்புடன் கூறினான். சரி சரி, எல்லாம் ஒழுங்கா வருவாங்க, வேலை வேலைக்கு ஒழுங்கா சாப்பிடு, புரியுதா? முன்ன மாதிரி அடிக்கடி போன் பண்ண முடியாது, எனக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்பதான் உனக்கு கால் பண்ணுவேன், உடம்ப பாத்துக்கோ என்று கூறிவிட்டு கிளம்பினாள். அபர்ணா சொன்னபடியே புதிதாக வந்த பெண்மணி முகிலன் எதிர்பார்த்தபடியே வீட்டை சுத்தமாக பராமரித்து அவன் ருசிக்கு ஏற்றாற்போல் சமைத்தாள். ஆறு மாதம் கடந்திருந்தாலும் இதுவரை ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படவில்லை. அவன் இல்லாத நேரத்தில் வந்து அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு அவன் வருவதற்கு முன்பே கிளம்பி விடுவாள். ஏற்கனவே அபர்ணா கேட்டுக்கொண்டதால் மாதத்தின் முதல் நாளே டைனிங் டேபிளில் சம்பளத்தை வைத்து விடுவான். முகிலன் அன்று வேறு ஒரு கம்பெனியில் பிசினஸ் மீட்டிங்கை முடித்துவிட்டு லிப்டில் ஏறினான். கதவு மூடும் சமயத்தில் ஒரு பெண் ஓடி வந்து கதவிடுக்கில் கையை நீட்டினாள். கதவு திறந்ததும் ஒருவரை ஒருவர் பார்த்து அதிர்ந்து போனார்கள். அவன் எதிரே அபர்ணா நின்று கொண்டிருந்தாள். லிப்டில் ஏறாமல் அவள் அவனை அதிர்ச்சியுடன் பார்க்க முகிலன் சுதாரித்துக் கொண்டு அவள் கையை பிடித்து லிப்டிற்குள் இழுத்தான். உலகம் எவ்வளவு சிறியது என்று அன்றுதான் அவளுக்கு புரிந்தது. யாரை பார்த்துவிடக்கூடாது என்று நினைத்தாலோ அவனை நேருக்கு நேர் முட்டிக்கொள்ளாத குறையாக வந்து நின்றுவிட்டோமே என்று கலக்கத்துடன் அவனை நிமிர்ந்து பார்க்காமல் தரையை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். முகிலன் அவளே ஏதாவது சொல்லுவாள் என்று எதிர்பார்த்தான். லிப்ட் தரைத்தளத்திற்கு வரும் வரை அவள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். லிப்டின் கதவு திறந்தவுடன் முகிலன் வெளியேறினான். அபர்ணா அப்படியே நின்று கொண்டிருந்தாள். முகிலன் அவள் பக்கம் திரும்பி, இப்படியே லிப்ட்ல இருந்துட முடியாது, வெளியில வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று கோபமாக கூறிவிட்டு நடந்தான். அபர்ணா அவனிடம் எப்படி சொல்வது என்று தெரியாமல் தயக்கத்துடன் அவனை பின்தொடர்ந்தாள். முகிலன் வெளியே வருவதற்கும் அவனுடைய டிரைவர் காரை எடுத்து வருவதற்கும் சரியாக இருந்தது. முகிலன் கார் கதவை திறந்து அபர்ணாவை பார்த்தான். அவள் அமைதியாக காருக்குள் ஏறினாள். கதவை மூடிவிட்டு அந்த பக்கம் சென்று அவனும் காருக்குள் ஏறிக்கொண்டான். இப்பவாவது ஏதாவது சொல்ற ஐடியா இருக்கா இல்லையா என்று கோபமாக கேட்க அவள், என் ஃப்ரெண்டை பார்க்க வந்த முகி, என் ஃப்ரெண்டு இந்த கம்பெனில தான் வேலை செய்யறா என்று சிரித்தபடி சமாளிக்க முகிலன், ஃப்ரெண்டை பாக்கறதுக்கு ஃபார்மல் பேண்ட் ஷர்ட்ல வரணுமா? நீ சொல்றத நம்புறதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்ல அப்பு. உன்னை கடைசியா இந்த ஃபார்மல்ஸ்ல எப்ப பார்த்தேன் தெரியுமா? நீ பிரெக்னன்ட் ஆகிறதுக்கு முன்னாடி என்று அவன் கூறியதும் அபர்ணா வியந்து போய் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். தன்னை பற்றி ஒன்று விடாமல் எவ்வளவு உன்னிப்பாக கவனித்திருக்கிறான் என்று ஆச்சரியப்பட்டு போனாள்.
இப்ப சொல்லு, திடீர்னு ஏன் வேலை தேடுற? நிரஞ்சன் பிசினஸ் என்னாச்சு? உன் மாமியாருக்கு உடம்பு சரியில்லாம தனியா இருக்காங்கன்னு தானே பாத்துக்க போனேன். இப்ப அவங்கள தனியாவா விட்டுட்டு வந்த? ஆமா, வெண்பா எங்க என்று அவன் கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போக அபர்ணா பதில் சொல்ல தெரியாமல் திரு திருவென முழித்தாள். அப்பு, இப்ப நீ வாயை திறக்கலனா நான் நிரஞ்சன் கிட்டயே பேசிக்கிறேன் என்று சொல்ல, இல்ல வேணாம் முகி, நானே சொல்றேன் என்று டிரைவரை பார்க்க முகிலன் புரிந்து கொண்டு, டிரைவர் வண்டியை வீட்டுக்கு விடுங்க என்றான். வீடு வரும் வரை இருவரும் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. வீட்டிற்கு வந்ததும் முகிலன் அவளுக்கு காப்பியை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு, இப்ப சொல்லு, இத்தனை வருஷம் இல்லாம இப்ப எதுக்கு வேலை தேடுற? என்கிட்ட கூட சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்ன உனக்கு பிரச்சனை என்று அவன் கேட்டதும், இல்ல முகி, அது வந்து நிரஞ்சனோட ஹோட்டல் பிசினஸ் லாஸ்ல போச்சு. அதனால எங்க ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி சண்டை. என்கிட்ட சண்டை போட்டுட்டு நிறைய நாள் வீட்டுக்கு வராம இருந்தாரு. கடன்காரங்க வீட்டை தேடி வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி, அதனாலதான் அவர் வீட்டுக்கு வர மாட்டேங்கிறாருன்னு வீட்டை வித்து எல்லா கடனையும் அடைச்சேன். ஆனா நிரஞ்சன் அப்பவும் வீட்டுக்கு வர்றதை அவாய்ட் பண்ணாரு. அப்பெல்லாம் எனக்கு தெரியல. திடீர்னு ஒரு நாள் டைவர்ஸ் பேப்பரை நீட்டினாரு. அப்பதான் தெரிஞ்சது அவருக்கு வேற ஒரு பொண்ணோட பழக்கம் இருக்குன்னு. அவர் காலில் விழுந்து எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். வெண்பாவுக்காகவாது கொஞ்சம் யோசிங்கன்னு எவ்வளவோ கெஞ்சி பார்த்தேன். ஆனா அவர் மனசு இறங்கல. எங்க ரெண்டு பேரையும் நடுத்தருல விட்டுட்டு போயிட்டாரு. இந்த ரெண்டு வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா என்னோட நகையெல்லாம் அவர் வித்துட்டாரு. இப்ப வீட்டையும் வித்தாச்சு. கையில ஒரு பைசா இல்ல. நான் பட்னி கிடக்கலாம். வெண்பாவுக்கு என்ன தலையெழுத்து சொல்லு? வேற வழி இல்லாம வீட்டை வித்தவர்கிட்ட வீட்டை காலி பண்றதுக்கு மூணு மாசம் டைம் கேட்டேன். அவரும் மூணு மாசம் டைம் கொடுத்தாரு. நானும் எல்லா இடத்துலயும் வேலை தேடினேன். ஒன்பது வருஷமா வேலைக்கு போகாம திடீர்னு வேலை கேட்டா யார் தருவா சொல்லு? அன்னைக்கு வேலையை விடாம இருந்திருந்தா இன்னைக்கு எனக்கும் வெண்பாவுக்கும் இந்த நிலைமையே வந்திருக்காது. இது ஏன் பிரச்சனை? என் பிரச்சனையில என் குழந்தை பாதிக்க கூடாதுல்ல. அதனாலதான் வீட்டுல இருந்த சாமான், என் பட்டு புடவை எல்லாத்தையும் வித்து அந்த பணத்துல வெண்பாவை ஒரு போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்துட்டேன். இப்ப என் ஃப்ரெண்டோட வீட்டை தங்கிதான் எட்டு மாசமா வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் என்று வந்த அழுகையை அடக்கிக் கொண்டு விரக்தியோடு சிரித்துக்கொண்டே கூறி முடித்தாள். முகிலன் கோபத்தோடு, இவ்வளவு நடந்திருக்கு, என்கிட்ட நீ ஒரு வார்த்தை சொல்லல. இப்ப நிரஞ்சன் எங்க இருக்கான்? அவனை என்ன பண்ற பாரு என்று கோபமாக கத்த அபர்ணா, முகி அவர் இப்ப இங்க இல்ல. நிரஞ்சன் அந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு வெளிநாட்டுக்கு போறதா சொன்னாரு. எனக்கும் அவருக்கும் டைவர்ஸ் ஆகி மூணு மாசம் ஆச்சு என்று அவள் கூறியவுடன் முகிலன் அவளை ஏமாற்றத்துடன் பார்த்தான். இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே. நான் உனக்கு அவ்வளவு அந்நியனா போயிட்டேனா பூ? நான் இருக்கும்போது எதுக்கு நீயும் வெண்பாவும் கஷ்டப்படணும் என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே அபர்ணா குறுக்கிட்டு, முகி, நிரஞ்சன் உன்கிட்ட ஏகப்பட்ட பணம் வாங்கியிருக்காருன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் அவர் திருப்பி கொடுக்கலன்னு தெரியும். என் லைஃப்ல உனக்கு நான் பண்ண ஒரே ஒரு நல்ல விஷயம் அன்னைக்கு அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து உன்னை காப்பாத்துனதுதான். அதுக்கப்புறம் என்னைய வரைக்கும் நீ தான் எனக்கு பண்ணிக்கிட்டு இருக்க.
உனக்காக நான் எதுவுமே செய்ய முடியல, அதுவே எனக்கு கஷ்டமா இருக்கு. அதுவும் இல்லாம எத்தனை நாளைக்கு தான் மத்தவங்கள நம்பி வாழறத சொல்லு. எனக்கு இப்ப முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, இன்னும் எத்தனை நாளைக்கு இருப்பேன்னு கூட தெரியாது. இனிமேலாவது என்னோட சொந்த கால நிக்கணும்னு நினைக்கிறேன். என்னால முடியலனா கடைசியா உன்கிட்ட தான் வரப்போறேன். எனக்கு வேற யாரு இருக்கா சொல்லு என்றாள். முகிலன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். இத்தனை வருடங்கள் அவள் சந்தோஷமாக வாழ்கிறாள் என்றுதான் நினைத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் அவள் வாழ்க்கை நாம் நினைத்தது போலில்லை. அன்றே நிரஞ்சனை திருமணம் செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருந்தால் ஒருவேளை இன்று இவள் நன்றாக இருந்திருப்பாளோ என்று அவன் மனம் குழம்பியது. சரி, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்கு என்று அவள் எழுந்திருக்க முகிலன் உடனே, சரி எனக்கும் வெளியில வேலை இருக்கு, நானே உன்னை டிராப் பண்றேன் என்று அவனும் எழுந்திருக்க அபர்ணா அதிர்ச்சியுடன், இல்ல முகி, நானே போய்க்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீ உன் வேலையை பாரு என்று பதற்றத்துடன் கூறினாள். முகிலன் விடாமல், வா அப்பு, போற வழிதானே, நானே டிராப் பண்றேன் என்று வாசல் கதவை திறக்க அபர்ணா சற்று யோசித்துவிட்டு, முகி, எனக்கு ஃபுல் டைம் வேலை கிடைக்கிற வரைக்கும் உன் வீட்டு வேலையை நான் பார்க்கட்டுமா? அவங்களுக்கு கொடுக்குற அதே சம்பளம் கொடுத்தா போதும் என்று அவள் கேட்டதும் முகிலன் இதயமே வலித்தது. அவன் அவளை கலக்கத்துடன் திரும்பி பார்த்தான். என்ன அப்பு சொல்ற, இது உன் வீடு, இந்த வீட்டுல வேலைக்காரியா இருக்கணும்னு உனக்கு என்ன தலையெழுத்து என்று அவன் கேட்டவுடன் அபர்ணா, நான் ஏற்கனவே ரெண்டு வீட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அடுத்த வருஷம் வரைக்கும் எனக்கு வேலை கிடைக்கலனா இதுல வர பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுதான் வெண்பாவுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். அதுவும் இல்லாம சூப்பர் மார்க்கெட்லயும் பார்ட் டைமா வேலை பாக்குறேன். இதெல்லாம் ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் தான் முகி, அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம் என்று அவள் கூறியதும் அவன் அப்படியே உறைந்து போய் நின்றான். என்னது, வீட்டு வேலை பாக்குறியா என்று அவளை கோபமாக கேட்டுவிட்டு அதற்கு மேல் தன் கோபத்தை அவளிடம் காட்டக்கூடாது என்று கண்களை மூடிக்கொண்டான். சிறிது நேரம் யோசித்தவன் பெருமூச்சு விட்டபடியே, இவ்வளவுதானா? இல்ல இதுக்கு மேல ஏதாவது அதிர்ச்சி கொடுக்க பாக்கி இருக்கா? நீ பிடிவாதக்காரி, உன் முடிவை மாத்த முடியாதுன்னு தெரியும். மத்தவங்க வீட்டுல வேலை செய்யறதுக்கு உன் வீட்டுல நீ தாராளமா வேலை செய்யலாம் என்று கூறிவிட்டு அவளுக்காக கார் கதவை திறந்து விட்டான். அவள் காரில் ஏறியவுடன் முகிலனும் காரில் ஏறிக்கொண்டான். உன் ஃப்ரெண்டு வீடு எங்க? யாரு உன் ஃப்ரெண்டு நர்மதா வீட்லயே தங்கியிருக்க என்று கேட்க அபர்ணா உடனே, இல்ல முகி, உனக்கு இந்த ஃப்ரெண்டை தெரியாது, இவங்க இப்ப ரீசெண்டா தான் பழக்கம், என்னை மெயின் ரோட்லயே விட்டு நான் போய்க்கிறேன் என்று கூறிவிட்டு எங்கே அவன் அதற்கும் மறுப்பு தெரிவிக்கப் போகிறான் என்று, ஆமா இவர் என்ன புது டிரைவரா, நான் இவரை பார்த்ததே இல்லையே, நீ டிரைவரே வச்சுக்க மாட்டியே என்று பேச்சை மாற்றினாள். முகிலன் உடனே, இல்ல இன்னைக்கு நைட் பார்ட்டிக்கு போறேன், வரும்போது வண்டி ஓட்ட முடியாதுல்ல, அதனால ஒரு நாளைக்கு தான் ஹையர் பண்ணிருக்கேன் என்று அவன் கூறியதும் அபர்ணா அதிர்ச்சியுடன், என்னடா நீ குடிப்பியா, சொல்லவே இல்ல, எத்தனை நாளா இந்த பழக்கம் என்று கேட்க, தினமும்லாம் இல்ல அப்போ, இந்த மாதிரி பார்ட்டிக்கு போகும்போது லைட்டா ட்ரிங்க்ஸ் பண்றதோட சரி என்றான். மெயின் ரோடு வந்தவுடன் அபர்ணா பிடிவாதமாக அங்கேயே இறங்கிக் கொண்டாள். முகிலனுக்கும் ஏற்கனவே நேரமாகிவிட்டதால் அவனும் சரி என்று அவளை இறக்கிவிட்டு கிளம்பினான்.
அபர்ணாவுக்கு முகிலனிடம் எப்படியோ இந்த இரண்டு வருடத்தில் தான் வாழ்ந்த கசப்பான வாழ்க்கையை முடிந்தவரை அவன் மனம் நோகாதபடி கூறிவிட்டோம். அவனுக்கு சற்று ஏமாற்றமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தாலும் தான் தைரியமாக இருப்பதே அவனுக்கு பெரிய ஆறுதலாக இருந்ததை அவள் உணர்ந்தாள். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் அவனிடமிருந்து மறைத்து விட்டாள். இப்பொழுது கிடைக்கும் வருமானத்தை வெண்பாவின் அடுத்த வருட படிப்புக்காக சேமித்து வைத்துக் கொண்டிருப்பதால் பூட்டி கிடக்கும் அவளுடைய பழைய வீட்டில் யாருக்கும் தெரியாமல் இரவு நேரத்தில் தங்கிக் கொள்கிறாள். விடுவதற்குள் அங்கிருந்து புறப்பட்டு தற்காலிகமாக அவள் பார்த்து கொண்டிருக்கும் வேலைக்கு கிளம்பி விடுவாள். இப்படியே ஆறு மாதம் பூட்டி கிடந்த வீட்டில் யாருக்கும் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். நிரஞ்சன் இப்படி தன்னை ஏமாற்றுவான் என்று அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. காதலிக்கும் பொழுதே அவன் தன்னை உண்மையாக காதலிக்கவில்லையோ என்று யோசித்தபடியே வீடு வந்தவளுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அவள் தங்கியிருந்த வீட்டை தரைமட்டமாக இடித்திருந்தார்கள். அதை பார்த்ததும் அபர்ணா அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றாள். அதுவரை அடக்கி வைத்திருந்த அழுகையெல்லாம் ஆறாக பெருக்கெடுத்தது. பதற்றத்தோடு இங்கும் அங்கும் ஓடினாள். எங்கு தேடியும் அவள் வைத்துவிட்டு போன துணிப்பையை காணவில்லை. இதற்கு மேல் எங்கே செல்வது, எங்கு தங்குவதென்று அவளுக்கு குழப்பமாக இருந்தது. அங்கிருந்து அழுது கொண்டே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து சேர்ந்தாள். இருட்டத் தொடங்கியதும் கூட்டம் குறைய ஆரம்பித்தது. அவளை கடப்பவர்கள் எல்லாம் அவளை பார்த்து கொண்டே சென்றார்கள். ஒருவன் குடித்துவிட்டு அவளை நெருங்க தப்பித்தால் போதும் என்று அங்கிருந்து ஓடினாள். சற்று தூரம் சென்ற பிறகு வேறு வழியின்றி முகிலனை தொடர்பு கொண்டாள். ஆனால் அவன் போனை எடுக்கவில்லை. அதனால் வேறு வழியில்லாமல் அவன் வீட்டிற்கு சென்று வீட்டு வாசலில் காத்து கிடந்தாள். மணி இரண்டை கடந்திருந்தது. ஆனால் அவன் அப்பொழுதும் வீட்டிற்கு வரவில்லை. இத்தனை நாட்கள் தனக்கு தங்குவதற்கு கூட வீடில்லாமல் பூட்டி கிடந்த பழைய வீட்டில்தான் தங்கிக் கொண்டிருந்தோம் என்று முகிலனுக்கு தெரிந்தால் அவன் நொறுங்கி போவான். அதுவும் இல்லாமல் இன்று போடுவதற்கு மாற்றுத் துணி கூட இல்லாமல் இப்படி நடுஇரவில் இந்த கோலத்தில் நம்மை பார்த்தால் அதை முகிலன் எப்படி எடுத்துக்கொள்வான்? அவனுடைய மொத்த கோபமும் நிரஞ்சனின் பக்கம்தான் திரும்பும். அடுத்து என்ன செய்வதென்று குழப்பத்துடன் தவித்துக் கொண்டிருந்தவளுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இவளை வீட்டு வேலைக்கு சேர்த்து கொண்டதால் கதவின் பழைய எண்ணை மாற்றி புது எண்ணை இவளுக்கு தெரிவித்திருந்தான். காலையில் வீட்டை சுற்றி பார்க்கும் பொழுது மாடியில் ஒரு ஸ்டோர் ரூம் இருந்ததை கவனித்தாள். பேசாமல் சிறிது நாட்களுக்கு அவனுக்கு தெரியாமல் இங்கேயே தங்கிக் கொள்ளலாம் என்று வீட்டை திறந்து மாடியில் இருக்கும் ஸ்டோர் ரூமுக்கு சென்று படுத்துக் கொண்டாள். இத்தனை நாட்கள் எப்படி பூட்டி கிடந்த வீட்டில் இரவு நேரத்தில் வந்து தங்கினோமோ அதே போல் முகிலனுக்கு தெரியாமல் இரவு நேரத்தில் தங்கிக் கொண்டு காலையில் அவன் எழுவதற்கு முன்பு கிளம்பிவிடலாம் என்று முடிவெடுத்தாள். முகிலன் காலை நாலு மணிக்கு மேல்தான் வீடு திரும்பினான். முகிலன் தள்ளாடியபடியே வீட்டுக்குள் வர அபர்ணா சத்தத்தை கேட்டு மெதுவாக மாடியிலிருந்து இறங்கி வந்து எட்டி பார்த்தாள். நிதானம் இல்லாத அளவிற்கு குடித்திருந்தான்.
அடப்பாவி, லைட்டா தான் குடிப்பேன்னு சொன்னா கண்ணு மண்ணு தெரியாம குடிச்சிருக்கானே, இருக்கட்டும், நாளைக்கு அவனை கவனிச்சுக்கிறேன் என்று அவனை திட்டிக் கொண்டே மறுபடியும் வந்து தன்னிடத்தில் படுத்துக்கொண்டாள். அபர்ணாவிற்கு தூக்கமே வரவில்லை. மதியம் சாப்பிட்டது, பசி வயிற்றை கிள்ளியது. அதனால் முகிலனுக்கு சத்தம் கேட்டு எழுந்து விடாதவாறு மெதுவாக கீழிறங்கி வந்து ஃப்ரிட்ஜில் இருந்த ஆப்பிளை எடுத்துக்கொண்டு மறுபடியும் மாடிக்கு வந்து அதை சாப்பிட்டவுடன் தான் அவளுக்கு நன்றாக உறக்கம் வந்தது. இத்தனை நாட்கள் யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய வீட்டிலேயே தங்கியிருந்தாலும் அங்கிருந்த ஜன்னல் எல்லாம் உடைந்து ஒட்டடியும் தூசியுமாக இருந்த அந்த வீட்டில் கரண்ட் வசதி கூட இல்லாத அந்த இருட்டில் உறங்குவது அவளுக்கு பயமாகத்தான் இருந்தது. எங்கே தூங்கும் பொழுது பாம்பு வந்து விடுமோ, இல்லை தான் எப்படி உடைந்த ஜன்னலின் வழியாக உள்ளே வருவது போல் யாராவது குடித்துவிட்டு வந்துவிட்டால் நம் நிலைமை என்னவாகும் என்று பயந்து கொண்டே ஒவ்வொரு இரவையும் கடத்தினாள். ஆனால் இன்று எந்த பயமும் இல்லாமல் நிம்மதியாக உறங்கிப் போனாள். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா பதுவின் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.